The history payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. ஏப்ரல் 22, 2025 உலகமே அதிர்ந்த அந்த நாள் அப்படின்னு தான் சொல்லியாகணும். என்ன, அது காஷ்மீரில் பஹல்காமில் நடத்தப்பட்ட அந்த சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு இடம் வருஷத்துக்கு சில மாதங்கள் மட்டும்தான் ஓப்பன்ல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரங்கள்ல மட்டும்தான் அங்கே எல்லாரும் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய புதுமண தம்பதிகளும் அங்க போவாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில குறிவைத்து நடத்தப்பட்ட அந்த ஒரு தாக்குதல் உண்மையிலேயே ரொம்பவும் கண்டிக்கத்தக்க கொடூரமான ஒரு தாக்குதல். ஆனா இந்த தாக்குதலோட சேர்ந்து இந்தியால பல்வேறுபட்ட முகங்கள் வெளியே தெரிஞ்சதை நம்ம வந்து பார்க்கிறோம். நாம் பேசுறது இந்த இடத்துல மத துவேஷ அரசியல் பெரிய அளவுல இந்த இடத்துல வெளிப்பட்டதை நம்ம வந்து பார்க்குறோம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், சோசியல் மீடியாவா இருக்கட்டும், விதிவிலக்கே இல்லாம தங்களுடைய பங்குக்கு அங்க என்ன நடந்ததோ அதோட சேர்த்து பல விஷயங்களை அவங்களே ஜோடிச்சு சொன்னதையும் பார்த்தோம். அவங்களுக்குள்ள இருந்த அந்த வன்மம் வெளியே வந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு தேசம். அந்த பன்முகத்தன்மை கொண்ட ஒரு தேசத்துல பலவிதமான ஜாதிகளும் பலவிதமான மதங்களும் பலவிதமான தேசிய இனங்களும் கொண்ட மனித கூட்டங்கள் ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் உலகமே இதனால ஆச்சரியமா இந்தியாவை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு கொண்டிருக்கிற வேலையில பிரிவினையை தூண்டும் விதமாக, வன்முறையை தூண்டும் விதமாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், சோசியல் மீடியாவா இருக்கட்டும், சில பேர் தங்களுடைய பங்குக்கு அதுல வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறத நாம ஒப்புக்கொண்டுதான் ஆகும். தாக்குதல் நடத்தியவர்களுடைய அந்த மதத்தை பயன்படுத்தி அந்த மதத்தை வைத்து ஒட்டுமொத்தமா அந்த மதத்தை சேர்ந்த அத்தனை பேரையும் கட்டம் கட்ட தொடங்கியிருந்தார்கள். அன்று காஷ்மீருக்கு உள்ள என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னே தெரியாம காஷ்மீருக்கு வெளியில இருக்கக்கூடிய சில ஊடகங்கள் இதை ரொம்ப சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லார் மனதிலையும் வன்மத்தை தூண்டி விடுவதற்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டுல ஊடகங்கள் வந்து எந்த அளவுக்கு சிறப்பா செயல்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரெண்டு சமுதாயங்களுக்கு இடையே, அது மதமா இருக்கலாம் ஜாதியா இருக்கலாம், ரெண்டு சமுதாயங்களுக்கு இடையே ஒரு பிரச்சனை வருது ஒரு ஊர்ல அப்படின்னு சொன்னாக்கா அந்த சமுதாயத்துடைய பேரை வந்து ஊடகங்களை நம்ம பார்க்கவே முடியாது. இரண்டு சமுதாயத்திற்கு இடையே பிரச்சனை, ரெண்டு சமுதாயத்திற்கு இடையே மோதல், இப்படிதான் அந்த செய்தியே வரும். அவங்க யாரு என்ன அப்படின்னு ஊடகங்கள்ல சொல்ல மாட்டாங்க. அது ஊடக தர்மமாகவும் இருக்காது. ஆனா அந்த வரம்புகள் எல்லாம் வடக்குல இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு கிடையாது. அது அர்ணாப் கோஸ்வாமி மாதிரியான ஆட்கள் அங்க எப்போ வந்து உக்காஞ்சாங்களோ அப்பவே அது எல்லாமே தகர்க்கப்பட்டுடுச்சு. குறிப்பா மதம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அந்த இடத்துல அவங்க குறிப்பிடாம இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அங்க நிலைமை போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் இப்பொழுது பிரச்சனைகள் உருவாகி இருக்கு. சோசியல் மீடியால கொஞ்சம் அது அதிகமாவே தெரியுது. சரி, அவங்க வெளியில என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி காஷ்மீருக்கு உள்ள என்ன நடந்தது அப்படிங்கிறத நாம பார்ப்போம். ஏப்ரல் 22ஆம் தேதி வழக்கம் போல சுற்றுலா பயணிகள் அவங்க வந்து ரொம்பவும் மகிழ்ச்சியா தங்களுடைய நாளை அங்க கழிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு துப்பாக்கி சத்தம் கேட்குது.
பல பேர் வந்து அங்கங்க சிதறி ஓடுறாங்க, சில பேர் சுட்டு கொல்லப்படுறாங்க. அப்படி சுட்டு கொல்லப்பட்டு கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில அது வந்தது எத்தனை பேர் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இன்னமும் உறுதிப்படுத்தப்படாத நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கு. அவங்க எப்படி வந்தாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறது கூட இன்னமும் உறுதியா தெரியல. அவங்க இன்னமும் பிடிபடல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனால் இப்படியெல்லாம் அங்க சம்பவங்கள் நடக்கும் பொழுது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காஷ்மீரிகள் ஓடி வந்து அந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு உதவி செஞ்சாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் சமூக வலைதளங்கள் மூலியமா வெளியே மக்களுக்கு தெரிய வந்தது. அப்படி தெரிய வரும்போது எல்லாமே நெகிழ்ச்சியான விஷயங்களா இருந்தது. அங்க இறந்து கிடந்த அந்த சுற்றுலா பயணிகளுடைய உடல் கிட்ட போய் கூட அவங்க வந்துட்டு அவ்வளவு மரியாதையா அது நடந்துகிட்ட அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்க்கிறோம். இன்னும் காயம்பட்டு இருந்தவங்களை தோல் மேல தூக்கி வச்சுக்கிட்டு ஒருத்தர் முதல் உதவிக்காக ஓடுற அந்த ஒரு காட்சி பார்க்கிற எல்லாரையுமே நெகிழ்ச்சிக்கு உள்ளாகுச்சு. இது போக மலை மேல ஏறிக்கிட்டு இருந்த சுற்றுலா பயணிகள், குறிப்பா ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க, துப்பாக்கி சத்தம் கேட்ட உடனே பயந்துருக்கிறாங்க. அவங்கள கூட்டிட்டு போன கைடு பத்திரமா கீழே இறங்கி கூட்டிட்டு வந்திருக்காரு. அவங்களுடைய பொருட்கள் ஒண்ணு கூட மிஸ் ஆகல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சம்பந்தப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த பெண்களே அந்த இடத்துல பகிர்ந்து கொள்றதையும் நம்ம வந்து பார்க்கிறோம்.
क्या गुम गया था?
मैं ये बैग गुम गया था।
हाँ, कैश भी था?
हाँ, इसमें कैश था, आईफोन भी था, लेकिन ये भैया ने हमको ऊपर लेके गया, यही भैया ने फिर से जाके
आईफोन था, कैश था।
जाके लेके
इसको लेके आया।
इनका जो सामान सामान पूरा है,
बहुत बहुत सामान पूरा है, बहुत बहुत शुक्रिया, बहुत बहुत शुक्रिया, बहुत बहुत शुक्रिया।
அதே மாதிரி இன்னொரு பெண்மணி சொல்றாங்க, நாங்க எங்க குடும்பத்தோட இங்க வந்தோம், இது மாதிரியான அசம்பாவிதம் நடந்தது, நாங்க கார்ல இருக்கும்போது பயந்துட்டோம். அப்ப எங்களுடைய டிரைவர் சொன்னாரு, பயப்படாதீங்க, நாங்க உங்க கூட இருக்கோம், உங்களுக்காக நாங்க எங்க உயிரை கொடுப்போம், உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட விட மாட்டோம் அப்படிங்கிற ஆறுதல் கொடுத்தார்.
சில பேர் சொல்றாங்க, நீங்க ஹிந்துவான்னு கேட்டாங்க. ஹிந்துவா இருந்தா சுட்டாங்க, முஸ்லீம்னா விட்டுட்டாங்க, இந்தியால இப்படிதான் நடக்குதுன்னு. ஆனா அப்படி இல்லை. காலையிலேருந்து காஷ்மீர்ல தான் இருக்கேன். நான் ஒரு ஹிந்து. ஆனா முஸ்லீம்கள் எங்களோட தோளோட தோளாக தான் நிற்கிறாங்க. அவங்களுக்கு இந்துக்களால் ஆபத்து இல்லை, எங்களுக்கு முஸ்லீம்களால் ஆபத்து இல்லை. எங்களோட டிரைவர் எங்களோட தான் இருக்காரு. இப்படி நடந்த உடனே நாங்கள் பயந்துட்டோம். இங்கே நெட்வொர்க்கும் இல்லை. எங்கள் வீட்டில் எல்லாருமே பயந்துட்டாங்க. அப்போது அந்த டிரைவர் சொன்னார், எங்கள் உயிரை கொடுத்தாலும் கொடுப்போம், ஆனால் உங்கள் உயிருக்கு ஆபத்தை உண்டாக்க விட மாட்டோம். இதுதான் இந்தியாவோட சகோதரத்துவம். இப்படி தான் இருக்கணும்.
रहना चाहिए, ऐसा हमें लगता है।
இது போக இன்னும் பயந்து போய் பல்வேறு இடங்கள்ல செதறி போனவங்க எல்லாரையும் திரட்டி பேருந்துல உட்கார வச்ச அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் அவங்கள ஆசுவாசப்படுத்துறதுக்கு தண்ணியை கொடுத்த அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்க்கிறோம். இது போக அந்த உள்ளூர் மக்கள் அறிவிச்ச அந்த ஒரு விஷயம் உண்மையிலேயே மலைப்பா இருந்தது. அந்த மக்கள் எங்களுடைய விருந்தாளிகளாக எங்களுடைய வீடுகளிலேயே 15 நாட்களுக்கு தாராளமாக தங்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்பு. இதெல்லாம் எங்க நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த காஷ்மீருக்கு உள்ளதான் நடந்துகிட்டு இருக்கு. காஷ்மீர்ல அந்த பல்காம் பகுதியில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை நடந்த அந்த இடத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மசூதிகள் அது எல்லாமே இந்த சுற்றுலா பயணிகளுக்காக திறக்கப்பட்டது. அந்த பயணிகள் அங்க ஓய்வெடுத்ததையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அங்க உள்ளுக்குள்ள நடந்துகிட்டு இருந்த இந்த நேரத்துல, இதே நேரத்துல காஷ்மீருக்கு வெளியில இருக்கக்கூடிய இந்தியாவுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும் அல்லது சோசியல் மீடியாவா இருக்கட்டும், அவங்க நடந்து கொண்ட அந்த விதங்கள், அவங்க கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்த்த செய்திகள், இது எல்லாமே அருவருக்கத்தக்க விஷயங்களாகத்தான் இருந்தது. உண்மையிலேயே நெருடலா இருந்தது. இவங்களுடைய பேச்சை நாம அப்படியே கேட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய மக்கள் ரியாக்ட் பண்ணிருப்பாங்க அப்படின்னா மிக நிச்சயமா இங்க ஒரு மிகப்பெரிய கலவரமே நடந்திருக்கும். அந்த அளவுக்கு பிரச்சனைகள் பூதாகரமாக வெடிச்சிருக்கும். அவங்களுடைய நோக்கமும் அதுவாகத்தான் இருந்ததுங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ காஷ்மீர்லயே போயிட்டு அங்க ரிபப்ளிக் டிவி அவங்க என்ன மாதிரியான கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, அந்த காஷ்மீர் வாசிகள் கிட்ட பாகிஸ்தான் தானே இதை செஞ்சது, பாகிஸ்தான் தானே இதை செஞ்சது அப்படிங்கிறாங்க. பாகிஸ்தான் தான் இதை செய்துங்கிறது உலகத்துக்கே தெரியுமே. அதே சமயம் காஷ்மீரிகள் கிட்ட போய் இவங்க மைக்க நீட்டி இந்த கேள்வியை ஏன் கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா, காஷ்மீரிகளான நீங்க பாகிஸ்தானுக்கு தானே ஆதரவா இருக்கிறீங்க அப்படிங்கிற கோணத்துலதான் அந்த கேள்வி கேட்கப்படுது. ஆனா இதுக்கு பதிலளிக்கக்கூடிய காஷ்மீரி என்ன சொல்றாரு அப்படின்னா, என் பாஸ்போர்ட் இந்தியன் பாஸ்போர்ட், எனக்கு இந்தியாவுடைய ஐடி கார்டு தான் இருக்கு, அப்படி இருக்கும்போது நான் இந்தியன், நான் பாகிஸ்தானை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா பாகிஸ்தானை தாண்டி அவங்க இங்க வந்திருக்காங்கன்னா இது யாருடைய தப்புன்னு கேட்கிறாரு. ஆனா அந்த ரிப்பப்ளிக் டிவியோடைய ரிப்போர்ட்டர் அந்த பெண்மணி மடக்கி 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 கேள்வி கேட்கிறோம்னு நினைச்சு அவங்க தங்களுடைய மனசுக்கு உள்ள இருந்த வன்மத்தை பூரா கக்கி கொண்டு இருந்ததை நம்ம தெளிவா பார்க்க முடியுது.
सवाल नहीं खड़े करना, लेकिन पाकिस्तान, लेकिन पाकिस्तान को लेकर तो कुछ बोलेंगे ना।
नहीं, हिंदू हमें उनसे क्या है? Don't discuss Pakistan here. आप उनको कार्रवाई करनी आप करो, आप किया गया ना तो आप जरूर जरूर जहां पे आए कैसे यहाँ, एक से आए कैसे यहाँ?
आपकी सरजमी का इस्तेमाल तो किया गया ना, 29 बेगुनाह लोगों को मारा तो गया ना आपकी सरजमी पर, कुछ तो बोलेंगे पाकिस्तान को लेकर।
हेलीकॉप्टर में आए, एयरलाइन बंद है, गाड़ी बंद है, रेल बंद है, आए कैसे?
7 लाख फौज यहाँ पर। ये सवाल मैं
आप अपने घर की, क्या मैं अपने रोजगार पे कुल्हाड़ी मारूंगा? क्या एक घर वाला अपने घर में आग लगाएगा? अगर वो अपने घर में आग लगाए, घर तो उसी का जलेगा ना। हर कश्मीरी की रोटी इसी चीज पे सिकती है कि टूरिज्म यहाँ है 90%। तो हम अपनी रोटी पे कभी आग नहीं लगाएंगे, हम जली हुई रोटी नहीं खाएंगे। हमने आज तक किसी भी आप कोई भी पुलिस स्टेशन उठाइए जम्मू कश्मीर का, किसी भी टूरिस्ट ने आज तक जम्मू कश्मीर के अंदर कोई भी FIR launch नहीं की है, क्योंकि हमने उन माओ बहनों की रक्षा यहाँ पे की है, उनका सोना वापस लौटाया, उनके घर, उनके मोबाइल फोन वापस लौटाए। आप देखिए ना। लेकिन I have Indian passport, I do have Indian passport, I have Indian Aadhaar card, मैं हिंदुस्तानी हूँ।
पाकिस्तान को लेकर खुल के बोलिए ना।
हमें उनसे क्या, हम उनसे उनके बारे में डिस्कस ही क्यों करें?
हम अपने हिंदुस्तानियों के बारे में डिस्कस करेंगे। हमारे हिंदुस्तानी भाइयों के साथ ऐसा हुआ, हम खड़े हैं, हमारी दुकानें बंद है।
இது போக அந்த ரிப்பப்ளிக் டிவியோடைய அர்னாப் கோஸ்வாமி உங்களுக்கே தெரியும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காஷ்மீர் மக்களுக்கு வந்து ஹைகோர்ட்டே வந்து சப்போர்ட் பண்ணுது இல்லையா, அதோடைய பலனை வந்து இப்ப நம்ம அறுவடை செய்யறோம் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. பாகிஸ்தான் செஞ்சதா நம்ம எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காஷ்மீர் மக்கள் தான் இதை செய்யறாங்க, அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் தான் இதை செய்யறாங்கன்ற மாதிரி சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம். ஆக இவர்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய ஒரு வன்மம், அது எப்படி இவங்களால வெளிப்படையா மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பேச முடியுது அப்படின்னு பார்த்தா, அங்க இருக்கக்கூடிய வடக்கர்கள் இதுக்கு அப்படியே பழகிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. இதுல நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். என்னன்னா, இது காஷ்மீர்காரங்க செஞ்சாங்க, பிரிவினைக்காக செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வடக்குல சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம். எப்பவுமே காஷ்மீர்ல வந்து பிரச்சனை இல்லாம இல்லை, காஷ்மீர்ல பிரச்சனைகள் இருக்குது. பாகிஸ்தானோட சேரணும்னு ஒரு கூட்டம், தனியா இருக்கணும்னு ஒரு கூட்டம், இந்தியாவோட இருக்கணும்னு ஒரு கூட்டம், நிறைய கூட்டங்கள் இருக்கு. ஆனா எந்த கூட்டமும் சுற்றுலா பயணிகள் மேல கை வைக்காது. காரணம் என்ன அப்படின்னா, அவர்களுடைய பொருளாதாரத்துல 70-75% அதிகமான வருவாய் கொடுக்கறது வந்து இந்த சுற்றுலா தான். அதனால சுற்றுலா பயணிகளை வந்து அவங்க வந்து நல்லபடியா பாத்துக்குவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் உலகத்திலேயே பயங்கரமான ஒரு இடம் காஷ்மீர் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட காஷ்மீருக்கு சுற்றுலா போறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்க வந்து பாதுகாப்பான நிலையில போயிட்டு அவங்க திரும்பி வருவாங்க. ஆனா இப்ப சுற்றுலா பயணிகள் மேலேயே தாக்குதல் நடத்தப்பட்டு இதோடைய விளைவு என்ன இருக்குது அப்படின்னா, சுற்றுலா பயணிகள் போகிறதுக்கு பயப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க உருவாக்குறாங்க. இதை யார் உருவாக்குறாங்கன்னு நம்ம யோசிச்சு பார்த்தாலே தெரியும். நம்ம ஏன் இதை சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, அந்த சுற்றுலா பயணிகள் இல்லை அப்படின்னு சொன்னா காஷ்மீரி மக்கள் பட்னியோட தான் இருக்கணும், பட்டினியா தான் இருப்பாங்க. உண்மையிலேயே அவர்கள் பட்டினியா தான் இருப்பாங்க. ஏன்னா காஷ்மீருக்கு அவர்களுடைய அந்த உற்பத்தி அப்படிங்கிறது அங்க எதுவுமே பெருசா கிடையாது. அவர்களுடைய உற்பத்தியை வந்து ஏற்றுமதி பண்ணி அது மூலியமா அவங்க வருவாயை ஈட்டக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய பொருளாதாரம் எல்லாம் அங்க எதுவுமே கிடையாது. அங்க கனிம வளங்கள்லாம் பெருசா இல்லை, ஒருவேளை கண்டுபிடிக்கப்படாம இருக்கலாம். ஆனால் இந்த சுற்றுலா பயணிகளை அவர்கள் பகைத்து கொண்டார்கள் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய வயிறு காயும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை காஷ்மீரியே ஒருத்தர் சொல்றாரு, இந்த தாக்குதல் மூலியமாக எங்களுடைய வயிற்றுல அடிச்சுட்டாங்க அப்படிங்கிறாரு. யார சொல்றாரு? தாக்குதல் நடத்தின நபர்களை சொல்றாரு.
इस चीज से मैं मजम्मत करता हूं कि टूरिस्ट के साथ जो हुआ, ये टूरिस्टों के साथ नहीं हुआ, ये हमारी रोजी रोटी के और हमारी फैमिली के साथ हुआ। जो भी टूरिस्ट इसमें डेथ हुआ, वो हम टूरिस्ट उसको नहीं समझते, वो समझते हैं हम अब हमारी फैमिली मेंबर्स को डेथ किया गया है।
அப்ப இதுல இருந்தே தெரியுது, இது காஷ்மீரி வாசிகளுடைய முழுமையான சம்மதத்தோட இது நடந்ததும் கிடையாது. எப்படி பார்த்தாலும் இந்த கோழைத்தனமான தாக்குதலை பொறுத்த வரைக்கும் இந்த காஷ்மீரிகளால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனைகள் உள்ள நடந்துகிட்டு இருக்கும் பொழுது, சுற்றுலா பயணிகள் மேல தாக்குதல் நடத்தும் பொழுது, அதே நேரத்துல அந்த இடத்துல காஷ்மீர்ல சில இடங்கள்ல மத நல்லிணக்க கூட்டத்தை நடத்தி முடித்தார்கள் இந்த காஷ்மீர் வாசிகள்.
3% यहाँ टूरिस्ट आते हैं, हम 75 लाख लोग उनके लिए अपनी जानों का नजराना देंगे, लेकिन उनको सेफ रखेंगे इंशाअल्लाह।
ஆக இதிலிருந்து நாம புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி, யாரோ சில பேர் செய்த தவறின் மூலமாக ஒட்டுமொத்த காஷ்மீரிகளையும் அவர்கள் சார்ந்த மதங்களையும் தாக்குவது அப்படிங்கிறது மிக நிச்சயமாக ஒரு பைத்தியகாரத்தனமான விஷயம் அப்படின்னு வேணா நம்ம வந்து சொல்லலாம். இதுல தமிழ்நாட்டிலையும் நம்ம பார்க்கிறோம், சாணக்கியா பாண்டே, ரங்கராஜ் பாண்டே, அது நமக்கு தெரியும். பல காலமா பல பேர் வந்து அவரை சங்கின்னு சொல்லுவாங்க. ஆனா அரசியல் விஷயமா அவர் பேசிக்கிட்டு இருப்பாரு, நம்ம அப்படியே கண்டுக்காம விட்டுருவோம். ஆனா அவர் என்ன மாதிரியான செய்திகளை தொடர்ந்து அவர் பரப்பிக்கிட்டே வந்தார் அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். நீங்க வந்து முஸ்லிமான்னு கேட்டுட்டு தான் அவங்க சுட்டாங்க தீவிரவாதிகள் அப்படிங்கிற செய்தியை அவர் வந்து அவருடைய யூடியூப் சேனல்ல வெளியிடுறாரு. அது உண்மையாகவே இருக்கும் பட்சத்தில் வரவர்கள் ஒரு மத வெறியோட தான் உள்ள வர்றாங்க. அவர்களுடைய நோக்கம் இங்க பிரச்சனை தீரக்கூடாது, தவிர இந்த இடத்துல வெளி மாநிலங்கள் உள்ள வரக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. அப்ப இந்த இடத்துல பாண்டே மாதிரியான ஒரு பொறுப்பான ஊடகவியலாளர் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம சொல்லுவோம்ல அந்த ஊடக வரம்பு, இரண்டு சமுதாயத்திற்கு இடையே மோதல்னு போட்டுட்டு அந்த சமுதாயத்தை குறிப்பிட மாட்டாங்கன்னு, அது மாதிரியான நிலையத்தான் பாண்டே கையாண்டிருக்கணும். ஆனா இங்க அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவர் தெளிவா அவரு வீடியோ போட்டிருக்காரு, முஸ்லீம்னு கேட்டுட்டு அவங்க சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா இதை நம்ம அவர்கிட்ட போய் கேள்வியா எழுப்புனா, நாங்க உண்மையான வெளியிட்டோம், எங்க ஊடகம் எப்பவுமே பொய் சொல்லாது அப்படின்னுவாரு. இது மூலியமா மிகப்பெரிய பிரச்சனைகள் வெடிச்சிருந்தா, உத்தரப்பிரதேஷ்லயும் மத்திய பிரதேசத்துலயும் பிரச்சனை வெடிச்சிருக்கு. இப்போ பல இடங்கள்ல முஸ்லிம்கள் தாக்கப்படுகிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்க உத்தரப்பிரதேசத்துல அப்படின்னா, 26 பேரை நீங்க கொன்னு இருக்கிறீங்க காஷ்மீர்ல, காஷ்மீர்ல நடந்தது, உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறவன் என்ன செய்வான்? ஆனா அவங்க சொல்றாங்க, நீங்க 26 பேரை கொன்னீங்க, அதனால நாங்க 26,000 பேரை கொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கங்க சில தாக்குதல்கள் இப்போ தொடங்கி இருக்கு. இது மாதிரியான செய்திகளை வடக்கு பக்கம் மக்கள் ஏத்துக்க தொடங்கி இருக்கிறதுனால அந்த இடத்துல கலவரங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு, மத பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கு. இங்க இன்னும் மக்கள் அதை செவி கொடுத்து கேட்கல. ஆனால் இது மாதிரியான, அதாவது அங்க அர்ணாப் கோஸ்வாமி அப்படின்னா இங்க ரங்கராஜ் பாண்டே அவர்கள், இப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய சேனல்ல இதே வேலையா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, வேலூர் இப்ராஹிம் எல்லாருக்கும் தெரியும், அவர் வந்துட்டு பிஜேபியில இருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மை அமைப்புடைய தலைவரா இருக்கிறாரு. அவர் வந்துட்டு இந்த பாகிஸ்தானை கண்டித்து ஒரு கூட்டம் நடத்துறாரு. அதுக்காக பெரிய கூட்டம்லாம் இல்லை, ஏன்னா ஒரு 7-8 பேர் இருப்பாங்க. அந்த கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த வீடியோவை ரங்கராஜ் பாண்டே தன்னுடைய சாணக்கியா சேனல்ல வெளியிடுறாரு. அதுக்கு அவர் என்ன மாதிரி தலைப்பு போட்டிருக்காரு அப்படின்னா, ஹிந்து சொந்தங்களுக்காக போராட்டமா. அவர் பாகிஸ்தான் முர்தாபாத்துங்கிறாரு, பாகிஸ்தான் ஒழிகன்னு அர்த்தம். இது ஒரு இந்தியர்களுக்காக நடத்தக்கூடிய போராட்டம் தான் சொல்லணும், ஹிந்து சொந்தங்களுக்காக நடத்துற போராட்டம் அப்படின்னு அவருடைய சேனல்ல அதை வெளியிடுறாரு.
இந்த அளவிற்கு அறிவு சுருங்கி போய் அல்லது வன்மம் தலைக்கு ஏறின ஒருத்தர் ஒரு மிகப்பெரிய ஊடகவியலாளராக இங்கே பார்க்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது உண்மையிலேயே நம்ம இவங்க கிட்ட இருந்தெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும். அப்புறம் எல்லாரும் விரும்பி பார்க்கக்கூடிய Tamil Pokkisham, அவர் வந்துட்டு டேட்டாவெல்லாம் சூப்பரா கலெக்ட் பண்ணி கொடுக்குறாரு, அதனால அவர் வந்து ரொம்பவும் நடுநிலையானவர் அப்படின்னு சொல்லப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையில சில பேர் அவர் மேல ஒரு சந்தேக பார்வை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா சில இடங்கள்ல மத மோதல்கள் நடக்கும் பொழுது அவர் வைக்கக்கூடிய அந்த தலைப்புகள் இருக்குதுல்ல, அது உண்மையிலேயே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சந்தேகத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் அது ஏதோ கோபத்துல தலைப்பு வச்சிருப்பாரு, ஒரு தனி மனுஷன் தானே, என்னதான் இருந்தாலும் டேட்டாவை கலெக்ட் பண்ணி போடுறாரு அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனால் அவரும் நேர்ல போய் தீவிரவாத தாக்குதலை பார்த்த மாதிரி ஒரு வீடியோவை வெளியிடுறாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பேண்ட் அவுத்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி தான் சுட்டாங்க அப்படிங்கிறார்.
அவங்க எந்த லாங்குவேஜ் பேசுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்கல. நீ ஹிந்துவா முஸ்லீமா, ஜட்டியை திறந்து காணி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுடைய பேண்டை கீழே அவுத்துட்டு அதில் அந்த சுன்னத் செஞ்சிருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு யாரெல்லாம் செய்யலையோ அவங்களாம் ஹிந்து அப்படிங்கிற அடிப்படையில் அவங்கள மட்டுமே கொன்று இருக்காங்க.
எவ்வளவு பெரிய ஒரு மத துவேஷம்! எல்லா டேட்டாவையும் கலெக்ட் பண்ணி ப்ரூஃபோட பேசக்கூடியவர் அப்படின்னு நம்பப்பட்ட தமிழ் பொக்கிஷமும் இந்த இடத்துல விழுந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் அந்த ஒன் இந்தியா, அதை பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம். அவங்க வந்து டைட்டிலே என்ன வச்சிருந்தாங்க அப்படின்னா, பேண்ட் அவுத்து பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் டைட்டில்லாம் வச்சிருந்தாங்க. அதாவது வடக்குல மட்டுமே நடந்துகிட்டு இருந்த இது மாதிரியான விஷயங்கள் தற்போது தெற்கில், குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளேயும் ஊடுருவி இருக்கிறது. இது மாதிரியான கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களும் தற்பொழுது உருவாகி இருக்கிறார்கள். இது மாதிரியான வன்ம கருத்துக்களை உண்மையை ஆராயாமல் வெளியிடக்கூடியவர்களும் தற்பொழுது ஊடகவியலாளர்களாக வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது இங்கே ஆபத்தானது. அப்ப இந்த இடத்துல எச்சரிக்கை உணர்வோடு நாம் இருப்பது மிக மிக அவசியம்ங்கிறத இந்த இடத்துல நாம பார்க்கணும். அப்புறம் இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்க இந்துக்கள் மட்டுமே கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த ஒரு சூழ்நிலையில எல்லாருக்கும் தெரியும், ஆதில் அகமது அப்படிங்கிறவர், அவர் வந்து ஒரு குதிரையை வாடகைக்கு விட்டு தன்னுடைய பிழப்பை நடத்தி கொண்டிருந்தவர். அவர் தன்னுடைய சுற்றுலா பயணியை காப்பாற்றுவதற்காக உயிரை விட்ட அந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா அவருடைய பேரை இந்த லிஸ்ட்லயே சேர்க்காம இந்துக்கள் மட்டுமே செத்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இன்னமும் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு காழ்ப்புணர்வு. அதே மாதிரி இந்த ஆதில் அகமது அவர்கள் இறந்துட்டாங்க, அவருடைய சகோதரி தன்னுடைய அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. என்னுடைய சகோதரன் ஆதில் அகமது ஒரு இந்தியன் தான், அவன் தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணான், ஆனா இந்திய ஊடகங்களும் சர்வதேச ஊடகங்களும் இவனை புறக்கணிச்சிருச்சு அப்படின்னு அழுதுகிட்டே ஊடகத்துல பேட்டி கொடுக்குறாங்க.
वो हिंदुस्तानी हमारे भाई जो वहाँ पे शहीद हुए, जो हम उनके लिए भी रो रहे हैं। हिंदुस्तान के किसी चैनल, इंटरनेशनल किसी चैनल ने आदिल का नाम नहीं लिया। इस बात का बड़ा दुख है, बहुत ज्यादा दुख है इस बात का।
காஷ்மீரிகள் எவ்வளவுதான் இணக்கத்துக்கு இறங்கி வந்தாலும், இல்ல இல்ல நீங்க குறிப்பிட்ட இந்த மதத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுக்காக நாங்க உங்களை ஒதுக்கி தான் வைப்போம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை மிகவும் கீழ்த்தரமானது. இதே மாதிரியான சிந்தனை வடக்குல இருந்து தற்பொழுது தெற்கு நோக்கி வந்துகிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை இந்த கருத்துக்களை நாம உள்வாங்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட் மாதிரியான மாநிலங்கள்ல என்ன நடந்துகிட்டு இருக்குதோ அதே மாதிரியான நடப்பு இங்கேயும் நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கவலையான செய்தியோடவே இந்த பதிவை நாம் நிறைவு செய்கிறோம். இப்ப இந்த பதிவுல நாம சொன்ன நபர்கள் இருக்காங்க பாருங்க, இந்த ஊடகவியாளர்கள் கிட்ட இருந்து எச்சரிக்கையா இருக்கணும்னு, இவர்கள் கிட்ட இருந்து நாம எப்பவுமே எச்சரிக்கையா இருக்கிறது மிகவும் நல்லது.
அதே மாதிரி தாக்குதல் நடக்கிறதுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி பாகிஸ்தான் தூதரகத்தில் இருக்கிற ஒரு அதிகாரியுடைய மனைவிக்கு பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்காக வாங்கப்பட்ட கேக், அந்த பழைய வீடியோவை தூக்கி போட்டு பாண்டே இந்த தாக்குதலுடைய வெற்றி கொண்டாட்டம் தான் இந்த கேக் அப்படின்னு சொல்கிறாரு.
இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.